ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். முக்தா பத்ததிகி பத்ததிகி அப்படிங்கிற பகுதியில் இருக்கோம் நம்ம. ஸோ முத்துக்களை பற்றி பேசுகிறது இது. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. அவை மீ பாதாவணி மௌக்திகானாம் கீர்ணாம் உதக்ரைஹி கி உதக்ரைஹி கிரணப்ரரோகைஹ யாத்ர உத்சவார்த்தம் விஹிதாம் முராரேஹ அபங்குராம் அங்குர பாலிகாம் த்வாம் அவைமி பாதாவணி மௌக்திகானாம் கீர்ணாம் உதக்ரைஹ கிரணப்ரரோகைஹ யாத்ர உத்சவார்த்தம் விஹிதாம் முராரேஹ அபங்குராம் அங்குர பாலிகாம் துவாம். முராரேகே பெருமான் யாத்ர உற்சவார்த்தம் விகிதாம் உற்சவ சமயத்தில் வீதி உலாவுக்காக எழுந்தருளும் பொழுது பாதாவணி பாதரட்சையின் மூர்த்திகானாம் முத்துக்களிலிருந்து உதக்ரைகி உற்சாகத்தோடு கீர்ணம் கிளம்பும் கிரணப்பிரரோகைகி கிரணப்பிரரோகைகி ஒளிக்கிரணங்கள் அபங்குராம் திடமான அங்குர வெண்மையாக முளைவிட்ட, அதாவது முத்துக்களின் ஒளி தான் அந்த முளை மாதிரி தெரியறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அங்குர வெண்மையாக முளைவிட்ட பாலிகைகளை ஏந்தும் பாத்திரம். பாலிகாம் அப்படின்னா ஒரு பாத்திரம், அது திடமாக இருக்கணும். அதில் விதை போட்டிருப்பா, அது முளைச்சிருக்கும். அந்த முளை முளை இரு முளை விட்டதெல்லாம் வெளுப்பாக இருக்கும். அந்த வெளிச்சம் அந்த வெள்ளை தான் முத்துக்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பாலிகான பாலிகைகளை ஏந்திரம் பாத்திரம் போன்று துவாம் தேவரீரை அவைமி பார்க்கிறோம். புரியுது நினைக்கிறேன். பெருமாள் உற்சவ காலத்தில் இருந்த போது அங்குரார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவார். அது பாலிகை. அந்த பாலிகையில் முளை விட்டுருக்கும், அது வெள்ளையாக இருக்கும். இந்த பாதுகையில் இருக்கிற முத்துக்கள் இருக்கே அது முளை மாதிரி இருக்குது. இந்த பாதுகை அந்த முளை விட்ட அந்த முளைவிட்ட அந்த விதைகளை பாலிகைகளை ஏ ஏந்துகின்ற பாத்திரமாக நீர் எமக்கு காட்சியளிக்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். அதாவது பாலிகைகளை ஏந்தும் பாத்திரமாக பாதரட்சை காட்சி அளிக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அவைவின் பாதாவணி மௌத்திகானாம் கீர்ணாம் உதக்ரைஹ கிரணப்ரரோகைः யாத்ர உத்ஸவார்த்தம் விஹிதாம் முராரேஹ அபங்குராம் அங்குர பாலிகாம் த்வாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.